கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் லூக்கா 2:10. தேவதூதன் அவர்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், இதோ எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தி உங்களுக்கு அறிவிக்கிறேன். இன்று கர்த்தராகிய கிறிஸ்து என்னும் இரட்சகர் உங்களுக்கு தாவீதின் ஊரிலே பிறந்திருக்கிறார். அல்லேலூயா. இங்கே வாசிக்கப்பட்ட அந்த வேத பகுதியிலே மேய்ப்பர்கள் வயல்வெளியிலே தங்கி ஆடுகளை காவல் காத்து கொண்டிருந்த ராத்திரி வேளையில் அங்கே தேவதூதன் தோன்றி அவர்கள் கொடுக்கிற நல்ல செய்தி சொல்லி பார்க்கும்போது, பயப்படாதிருங்கள். இன்றைக்கு அநேகர் உலகத்தில் எதிர்காலத்தை குறித்த பயம், வியாதி குறித்த பயம், மரணத்தை குறித்த பயம், பிள்ளைகள் படிக்கிற படிப்பில் வெற்றி அடைவோமா தோல்வி அடையுமா, பரீட்சையில் பயம், குடும்பஸ்தர்களுக்கு குடும்பத்தை குறித்த பயங்கள், இப்படி நிறைய பார்க்குறோம். அவர்தான் அப்படிப்பட்ட பயத்தில் இருக்கிற மக்களுக்கும் சேர்த்து தான் ஆண்டவர் சொல்கிறாரு. ஆண்டவருடைய வார்த்தை, ஆவியானவர் சொல்லுகிற வார்த்தை, பயப்படாதீர்கள். ஆண்டவர் பிறந்தபோது முதல் வந்த வார்த்தையும் பயப்படாதீர்கள். அவர் மரித்து அடக்கமானப்பட்டு உயிர் தந்த நாளில் வந்த முதல் செய்தியும் பயப்படாதீர்கள். வேதத்தில் ஏறக்குறைய 365 முறை பயப்படாதீர்கள், பயப்படாதே சொல்லி பார்க்கிறோம். சாத்தானுடைய ஆயுதம் பயத்தை கொண்டு வருகிற ஆயுதம். ஆனால் நம்முடைய ஆண்டவர் பயத்தை நீக்குகிறவர். அவர் அங்கே சொல்கிறாரு, பயப்படாதீர்கள், இதோ எல்லா ஜனத்துக்கும், குறிப்பிட்ட கிறிஸ்துவ மக்களுக்கு மாத்திரமல்ல, எல்லா ஜனத்துக்கும் சொல்றார், ஆல் நேஷன். எப்படிப்பட்ட சந்தோஷமா? மிகுந்த சந்தோஷம். இயேசு பிறந்ததுனால மிகுந்த சந்தோஷம். நல்ல செய்தி. என்ன செய்தி? கர்த்தராகிய கிறிஸ்தன ரட்சகர் நமக்காக என்ன பண்ணியிருக்கிறாராம்? தாவீதின் ஊரில் பிறந்திருக்கிறார். ரட்சகர் பிறந்திருக்கிறார். ஆகவே உலக ரட்சகர் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆகவே நல்ல செய்தி. ஆகவே பாவத்திலிருந்து, சாபத்திலிருந்து, வியாதியிலிருந்து, பிசாசின் போராட்டத்திலிருந்து ரட்சிக்கிறவர் நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. அவர் ரட்சகராக இந்த பூமியில் பிறந்தபோது முதல் செய்தியே இடையர்களுக்கு தான் அறிவிக்கப்பட்டது. ஆகவே அவர்களுக்கு மாத்திரமல்ல, இன்றைக்கு நமக்கும் ஆண்டவர் வார்த்தை, பயப்படாதிருங்கள், நமக்காக பிறந்திருக்கிறார் சொல்லி. ஆகவே இந்த செய்தி கேட்ட இடையர்கள் சும்மா இல்லை. உடனே என்ன பண்ணாங்க? அந்த பிள்ளையையும் தாயையும் கண்டு வர வழியிலெல்லாம் அதை குறித்து பிரசித்தம் பண்ணினார்களாம். அவங்க இந்த பிறப்பின் நாளிலே நாம் செய்ய வேண்டிய கடமை, மேய்ப்பர்களைப் போல நாம் கூட இயேசு பிறந்தார், எதுக்காக பிறந்தார்? ரட்சிக்க பிறந்தார், ரட்சகராய் வந்திருக்கிறார் சொல்லி நாமும் அறிவிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். அப்படி அறிவிக்கும்போது மெய்யாக பிறப்பின் செய்தி நமக்கு சொந்தமாகும். பிறப்பினுடைய அர்த்தமும் சரியானதாக இருக்கும். அறிவிப்போம், சந்தோஷம் அடைவோம். செபிக்கலாம். நேசி நல்ல தகப்பனே, நல்ல கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. இந்த வார்த்தையை ஆசீர்வதித்து கொடுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.